கமலோட தக் லைஃப் படம் கர்நாடகத்தில் வெளியாகிறதுல ஒரு பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கு. நேற்று முன்தினம் கமல் அங்கு பேசிய ஒரு பேச்சு காட்டு தீயாக பரவி ஒரு கலவரம் ஏற்படுற அளவுக்கு கர்நாடகத்தில் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க கட்சியினர். மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சித்தராமையாவே ஒரு கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு கமல். ஸோ கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் கர்நாடகத்தில் தக் லைஃப் படத்தை வெளியிட நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த பிரச்சனைக்கான காரணம். ஆக்சுவலாக வந்து மணிரத்னம் டைரக்ஷனில் கமலஹாசன் நடித்துள்ள படம் தக் லைஃப். இந்த படத்தில் கமலுக்கு அடுத்ததாக சிம்பு ஒரு முக்கியமான ரோலில் நடிச்சிருக்காரு. த்ரிஷா, அபிராமி, நாசர் அப்படின்னு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு கமலஹாசன் மணிரத்னம் கூட்டணியில் இந்த படம் உருவாயிருக்கு. இந்த படத்தை வந்து மெட்ராஸ் டாக்கிஸ் நிறுவனத்தினுடைய ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனமும் சேர்ந்து ஒன்றா தயாரிச்சிருக்காங்க. ஸோ படத்தை வந்து ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டில் உருவாயிருக்கு. மிகுந்த எக்ஸ்பெக்டேஷனோட ஜூன் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகுது படம். இதை ஒட்டி இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வெளியீட்டு விழா, அதனைத் தொடர்ந்து ஆடியோ வெளியீட்டு விழா ரெண்டும் கிராண்டாக முடிஞ்சுது. ஸோ படத்தினுடைய ப்ரமோஷன் நிகழ்ச்சியை ஃபுல்லாகவே இந்தியா பூரா ஒவ்வொரு சிட்டியாக போயிட்டு கவர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சென்னையில் தொடங்கிய அந்த ப்ரமோஷன் நிகழ்ச்சி அடுத்து பாம்பே, அப்புறம் வந்து கொச்சி, ஹைதராபாத், இப்படி ஒவ்வொரு சிட்டியாக முடிச்சு நேற்று முன்தினம் வந்து கரெக்டாக செவ்வாய்க்கிழமை மாலை வந்து கர்நாடகத்தில் இருக்கிற பெங்களூரில் நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் வந்து சீஃப் கெஸ்டாக மாநிலத்தினுடைய சூப்பர் நடிகர் சிவராஜ்குமார் கலந்துக்கிட்டாரு. ஸோ நிகழ்ச்சி எல்லாரும் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து கமலஹாசன் பேசுகிறப்ப இந்த கன்னட மொழி வந்து தமிழ் மொழியில தான் பிறந்தது, ஸோ தமிழ்லேருந்து தான் கன்னடமே உருவாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அவர் பேசுனதில் உண்மை கூற்றுகள் இருந்தாலும் இந்த நேரத்தில் அங்கே இது பேசியிருக்க வேண்டாமோ அப்படின்னு தான் சினிமா நோக்கர்கள்லாம் தெரிவிக்கிறாங்க. ஸோ எதையோ பேச போய் என்னமோ அந்த மாதிரி, அதாவது கிணறு வெட்ட போய் பூதம் கிளம்பின கதையா இவர் ஒன்றை போய் அங்கே இருக்கிறவங்கள சில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போய் அது வேற மாதிரி கோணத்தில் புரிஞ்சுக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய இன்னைக்கு போராட்டம் வரைக்கும் போயிருக்கு. இந்த ஒரு பேசின பேச்சுக்கு நேற்று காலையே உடனே அம்மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சித்தராமையா கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. அதாவது கமலஹாசன் வந்து இந்த கன்னட சினிமா உலகம் நிறையா பண்ணியிருக்கு, அதெல்லாம் புரிஞ்சுக்காம வரலாறு தெரியாம கமலஹாசன் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி சித்தராமையா பேசுறாரு. ஸோ அவர் மன்னிப்பு கேட்குற வரைக்கும் நாங்கள் இந்த படத்தை இங்கே ரிலீஸ் பண்ண விட மாட்டோம், இது குறித்து வந்து கர்நாடக வர்த்தக சபைக்கு நாங்கள் கடிதம் எழுதியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சிஎம் சொல்லியிருக்காரு. ஸோ அம்மாநிலத்தினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பிஜேபியை சேர்ந்த அசோக் சொல்றப்ப கமலஹாசன் ஒரு பைத்தியம், அவர் இது மாதிரி தான் என்னத்தையாவது உளருவார், அவரெல்லாம் வந்து ஒரு நகர்ப்புற நக்சல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி ரொம்ப கொடூரமாக பேசியிருக்காரு. ஸோ அவர் மன்னிப்பு கேட்கல அப்படின்னாக்க நிச்சயமாக கன்னடத்தில் வந்து அவருடைய படங்கள் ரிலீஸ் ஆகாது, குறிப்பாக தக் லைஃப் படம் என்றைக்குமே ரிலீஸ் ஆகாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ நேற்று காலை வந்து கர்நாடகம் முழுவதும் பல இடங்களில் பிஜேபியினர் வந்து கமலஹாசனுடைய உருவ பொம்மையை தீயிட்டு கொளுத்துறாங்க. அவரோட பொம்மையை செருப்பால் அடித்து அந்த கலாட்டெல்லாம் போயிருக்கு. கமலஹாசன் சிம்பு வரவேற்று கர்நாடகம் முழுவதும் வைக்கப்பட்டிருந்த அந்த பேனர்கள்லாம் அடித்து உடச்சி கிழிச்சு ஏகப்பட்ட ரண ரணகாலத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ ஒரு சின்ன விஷயம் பயங்கர ஒரு காட்டுத்தீ போல பரவி இன்னைக்கு ஒரு கலவரமாக மாறி நிற்குது. ஸோ இது குறித்து வந்து கமலுக்கு ஆதரவு தெரிவிக்கிற வகையில் வந்து அவர் வந்து பேசுனது சரிதான். ஸோ தமிழ்லேருந்து தான் வந்து கன்னடம் வந்தது, இது வரலாறு தெரியாமல் கர்நாடகத்தினர் தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சீமான், தொல் திருமாவளவன் போன்றோர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இவங்க ஆதரவு இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த எம்பியும் கமல் பேசினது சரிதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாமக இளைஞரணி தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாசும் இதை வரவேற்று சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி எல்லாருமே அவருக்கு ஆதரவாக இருந்தாலும் ஸோ கமலஹாசன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்க மாட்டேன், அதாவது அன்பு தான் மன்னிப்பு, நான் வந்து பேசுனதை வந்து என் பக்கத்துலேருந்து பார்த்தா அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அவங்க அந்த பக்கத்துலேருந்து பார்க்கறதுனால அவங்களுக்கு தவறாக தெரியுது. இது வந்து வந்து வரலாறு அறிஞர்கள் சொன்னதை இது வரைக்கும் மொழியை பற்றி ஆராய்ச்சியாளர்கள் சொன்ன இதை அவங்க படிச்சு பார்க்கல, அவங்க தெரியாம பேசுறாங்க, நான் பேசுனதுல எந்த தவறுமே இல்லை அப்படின்னு கமல் அதுக்கு பதில் கொடுத்துருக்காரு. அதனால நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கமல் சொல்லியிருக்காரு. ஸோ இவர் சொன்ன இந்த வார்த்தை இன்னும் கொஞ்சம் அவங்கள டிகர் பண்ண மாதிரி ஆயிருக்கு. ஸோ இன்றைய தினமும் கமலுக்கு எதிராகவும் தக் லைஃப் படத்துக்கு எதிராகவுமான அந்த போராட்டம் கர்நாடகத்தில் தொடர்ந்துட்டு இருக்கு. ஸோ இந்த பிரச்சனை எப்போ முற்றுப்புள்ளி ஆகுமோ அப்படிங்கிறது தெரியல. அதனால கமல் தரப்புலேருந்து அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து இதில் ஏதாவது ஒரு பாசிட்டிவாக சொன்னால் மட்டும்தான் கர்நாடகத்தில் தக் லைஃப் படம் வெளியாகும் அப்படிங்கிறது திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. ஸோ மிகப்பெரிய பட்ஜெட்டு, ஒரு மாநிலம் முழுவதும் அந்த படம் ரிலீஸ் ஆகலைன்னா ஒரு பேன் இண்டியா படத்துக்கு எவ்வளோ பெரிய லாஸ் இருக்குங்கிறத புரிஞ்சுக்க முடியும். ஸோ கமல் தான் அதுக்கு படத்தோட ப்ரொடியூசர் அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்தில் கொஞ்சம் அவர் என்ன முடிவு எடுக்கணுமோ அதை கரெக்டான முடிவை எடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இதற்கிடையே கமலுக்கு எதுக்கு திடீர்னு இப்படி ஒரு ஒரு எதிர்ப்பு கிளம்பி இருக்கு அப்படின்னு ஒரு அரசியல் சார்பாகவும் இதற்கு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து நேற்றைய தினம் வந்து திமுக கூட்டணியில் கூப்பிட்டு கமலுக்கு ராஜ்யசபா எம்பி அப்படிங்கிற ஒரு சீட்டை கொடுத்தாச்சு. ஸோ அடுத்த மாதம் நடைபெற உள்ள எலெக்ஷனில் இப்போ அப்புறம் அவர் வந்து எம்பி ஆயிடுவார். இந்த சுச்சுவேஷனில் அங்கே வந்து எதிர்கட்சியாக இருக்கக்கூடியது வந்து பிஜேபி, ஆளுங்கட்சியாக இருக்கிறது காங்கிரஸ். ஸோ இந்த ஒரு பாலிடிக்ஸ் தான் வந்து கமல் மீதான இந்த ஒரு எதிர்ப்புக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் ஓடிட்டு இருக்கு. ஆனாலும் ஒரு சினிமா விழால படத்தை பற்றியோ இல்லை சிவராஜ்குமார் பற்றியோ இல்லை அங்கே இருக்கிற ஒரு என்வரான்மெண்ட் பற்றியோ பற்றி பேசியிருக்கலாம். இது மாதிரியான ஒரு விஷயத்தை பேசி அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு இன்னைக்கு எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கு அப்படிங்கிறதுடைய சினிமா நோக்கர்களுடைய கருத்தாக இருக்குது. இன்னும் என்னெல்லாம் ஆக போகிறது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.